இன்ஸ்டாகிராமில் சில பேர் உருண்டை குழம்பு ரெசிபி கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி ப்ரான் கோலா உருண்டை குழம்பு அப்லோட் பண்ணியாச்சு. அது ரொம்பவே டேஸ்டியான ஒரு குழம்பு ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பார்த்துருங்க. இன்றைக்கி சிக்கன் கோலா உருண்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோமா? கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, வரமல்லி, சீரகம், சோம்பு, மிளகு, பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ இது எல்லாத்தையும் வதக்கி விடும்போது கொஞ்சமாக உப்பு, மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு ஆற வச்சிருங்க. பொருட்களோட அளவை கிளியராக டிஸ்கிரிப்ஷன் அண்ட் வீடியோவோட சைட்லையும் கொடுக்குறேன். அது ஆறதுக்குள்ளே நம்ம சிக்கன் கோலா உருண்டை ரெடி பண்ணிடலாம். கால் கிலோ அளவுக்கு சிக்கனை மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அது கூட முட்டையோட மஞ்சக்கரு மட்டும் நான் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, தேவையான அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள். பிடிக்கிற பக்குவத்துக்கு வரணுன்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக பொட்டுக்கடலை மாவு சேர்த்துட்டு இதை உருட்டி எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஏர் ஃப்ரையரில் ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கூடவே நம்ம அரைச்ச மசாலா, தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுருங்க. பச்சை வாசனைலாம் போயிட்டு குழம்பு ரெடியாகி வர டைமில் நம்ம பொரிச்சு வச்சிருந்த கோலா உருண்டையை சேர்த்துட்டு கூடவே கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் கொதிக்க விட்டிங்கன்னா சிக்கன் கோலா உருண்டை குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்க.